ஈசனே சிவகாமி நேசனே என என்ற
ஈசனே சிவகாமி ஈசனே சிவகாமி நேசனே என என்ற உலகுதனில் ஒன்றாக நின்ற மாதாவே
தில்லை வாழ்நடராஜனே உலகுதனில் ஒன்றாக நின்ற மாதாவே.
முப்பொருள் என்றார்.
ஆமா,
நடிகே புவனத்தின் கண்ணே, கைலாய மலையின் சிறப்புகள் என்னவென்றால், சித்தர் வித்தையாதரர் சங்கத்தார் சமயத்தார் வானவர் தானவர் முப்பத்து முக்கோடி தேவாதி தேவாக்கள் புடைசூழ உமாமகேஸ்வரன் நம்பியே வாம பாகமாகவே அமர வைத்து பகவான் பார்வதியம்மனோடு கொலுவாக அமர்ந்திருக்கிறார்.
சரிதான். என்ன என்னம்மா? சரிதான். ஆமாம்மா, சரிதான். ஆமா,
ஆனால் இந்த பூலோகமாகிய நமது புண்ணிய பூமியான் குலசை மாநகரிலே ஞானமூர்த்தி ஈசனோடு கொலுவாக இருந்து அருள்பாலிக்கும் என் தேவிஸ்ரீ முத்தாரம்மன் திருக்காவியம்.
சரிதான். சரி, ஆமாம்மா,
நமது அம்மை எப்படி பிறந்தாள், நமது குலசைக்கு எப்படி வந்தாள், நமக்கெல்லாம் இந்த தாய்
சரிதான். சரி, ஆமா,
எப்படி அருள் பாலிக்கின்றாள் என்பதுதான் நமது வில்லிசையின் காவியமாகும்.
சரிதான். அதானே,
இந்த புண்ணிய பூமியிலே அம்மை கொலுவருக்கு கைலாயத்தில் பகவான் ஏழு கடல் எட்டு மலை பதினான்கு உலகத்துக்கு அச்சாணி கைலாயம் சிவன் சக்தி சமேதரராக இருக்கே ஒரு அகன்ற தடாகம், அதில் ஒரு கரையான் புற்று, புற்றுக்குள் விஷ பாம்பு, பாம்பின் வாயில் விஷ அமிர்த கர்ப்ப கலசம்.
சரிதான். ஆமாம், சரி, ஆமாம்மா, சரி, ஆமா, சரிதான். ஆமாம்மா, சரி, தான்.
அந்த அமிர்த கலசத்தை அகத்தியன் வந்து கண்டார்.
ஆமா, சரிதான்.
தன்னுடைய தவப்பெருமையினால் எடுத்து யோசிக்கின்றார்.
என்ன என்னம்மா?
நஞ்சரிக்கும் பாம்புக்கின்ற நஞ்சரிக்கும்
நஞ்சிருக்கும் பாம்புக்கிட்டே,
நல்ல வித கலசமிலே நஞ்சரிக்கும் பாம்புக்கின்ற
நஞ்சிருக்கும் பாம்புக்கிட்டே, நஞ்சிருக்கும்
ஏ நந்தி
கலசமிதே நஞ்சிருக்கும் பாம்புகின்றே
செஞ்சல் வள்ளார் முனிவர் கோந்தைவார்
செஞ்சல் வளர் முனிவருக்கோ தெய்வாருக்கோ ஆகாதே.
அஞ்சல் என்ற மந்திரத்தை
அஞ்சொல்லென்றே மந்திரத்தை
ஆதிமுனி
அஞ்சொல்லென்றே மந்திரத்தை
அஞ்சல் என்று
ஆதிமொழி ஒரு வேற்றே.
அகஸ்திய மகாமுனிவர் விஷ அமுத கெற்ப கலசத்தை எடுத்து ஓம் சிவாயே நமச்சிவாயே என்ற மந்திர சொல்லுக்கு உயிர் கொடுத்தார்.
சரிதான். ஆமா. சரிதான். ஆமாம்மா.
முனிவருடைய மந்திர சக்தியினால் இளம் சந்திரனை போன்று
சரிதான். ஆமா.
ஏழு பெண்கள் பிறந்தார்.
அடேங்கப்பா, ஏழு என்ன என்னம்மா?
பெண்களுடைய நாமதேயம் என்ன? நீலி நீலி என்றோரு நீல
நீலி நீலி என்றோரு நீலகண்டியே,
காளி காளி என்றோரு காளா
காளி காளி என்றொரு காலாஸ்ரீ என்றொரு
வாலி சூலி செல்வி
வாலி சோழி செல்வி என்றே,
மங்கை ஏழு.
வாலி சோழி செல்வி என்றே மங்கை ஏழு வெற்றிறந்தார்.
நீலி நீலகண்டி காளி காளாஸ்திரி வாலி சூலி செல்வி இந்த விஷத்துல பெண் பிறந்தாங்க.
சரிதான். ஆமாம்மா. சரிதான்.
இதுல நாலு பேர் தனியாயிட்டாங்க, மூணு பேர் தனியா போனாங்க.
ஆமா. சரிதான்.
நாலு பேர் என்ன பண்ணாங்க? இல்லறம்.
கல்யாண வாழ்க்கை
ஆமா, இல்லறம்னா என்ன, துறவரம்னா என்னம்மா?
இல்லறன்னா கல்யாணம் முடிச்சு குழந்தை குட்டிகளை பெற்றெடுத்து இப்படி இப்படி சொந்த பந்தங்களோடு வாழ்ற வாழ்க்கை இல்லற வாழ்க்கை.
நான் நிறைய பேருக்கு தெரியாது. ஓ, இல்லறம் கல்யாணம் பண்றது, துறவரம்னா
ஆமாக்கா. கல்யாணம் வேண்டாம், கை குழந்தை வேண்டாம், யாரும் வேண்டாம், காடை கட்டி என்று செல்வது துறவரம்.
ஓ சரி, உன்னை கூப்பிட்டு ஒரு நகை நீ இல்லறம் பெரிதா இல்ல உனக்கு துறவரம் தான் வேணுமா அப்படின்னு கேட்டா நீ என்னம்மா சொல்லுவா?
ஆ சரி, நான் துறவரம் தான் பெரியதுன்னு சொல்லுவேன்க்கா.
துறவர் என்ன காவியை கொடுத்து தாடியை வளர்த்து சன்னியாசி கோலம் போடுவதுதான் துறவரம்.
காட்டுக்கு போயிடலான்னு பாக்கேன். ஆமா.
சில பேர் உன்ன மாதிரி உனக்கு இப்ப முப்பது வயது, இப்பவே நான் துறவியா போறேன் எனக்கு இந்த உலக வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு போவீங்க.
சரி. ஆமா. போறேன். வேண்டவே வேண்டாம். சரி, என்ன என்ன?
ஆனா கல்யாணம் முடிச்சு குழந்தை குட்டிகளோட பேரன் பேத்திகளோட இப்படி சொந்தங்களோட பார்க்கறது போது உனக்கே ஒரு பொறாம வரும்.
சரி, ஆமா, சரிதான், ஆமா ஆமா. இப்படிப்பட்ட பசங்களெல்லாம் பார்த்தா உடனே லவ் வந்து கவி கொண்டு போயிடும்.
எப்படி பசங்களை
இப்படி பின்னாடி இருக்கிற பையனெல்லாம் பார்த்தா எனக்கு உடனே காதல் வந்துடும்.
இந்த நாலு பையனையுமா இதுகளை பார்த்து காதல் வச்சிடாத, கந்தலாய் போவோம்.
ஆமா, இந்த பையனை பார்த்தாதான் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
மூணு மூன்று பெண்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிறதே விருப்பம் இல்லை.
இல்லை இல்லை,
வாலி சூலி செல்வி மூணு பேருக்கு
கல்யாணத்து மேல விருப்பம் இல்லை.
கல்யாணம் வேண்டாக்கா, இந்த ஆண்கள் வேண்டாமா, ஆண்கள் மூச்சு காற்று கூட நம்ம மேல படக்கூடாது.
வேண்டவே வேண்டாம்க்கா. ஆமா, வேண்டாம், பார்த்தாலே பிடிக்கல. ஆண்கள் பேசும் குரல் கூட நம் காதால் கேட்க கூடாது.
ஆமா, அவன் நடந்து போற தடத்துல கூட நம்ம கால் மிதிச்சிட்டோம்னு வச்சுக்கேன், ஆகாய கங்கையில புனித நீராடி நம்ம விரதத்தை புனிதப்படுத்தணும்
சரி, ஆமா. ஏப்பா, இது நல்ல யோசனையா இருக்கு.
என்று மூன்று பேரும் காட்டிலே வாழ்ந்தார்.
சரிடா, ஆமாம்மா, சரி.
கொஞ்ச காலம் தானே வாழ முடியும். ஒரு முப்பத்தஞ்சு வயதாக போகுது.
அதானே
ஒரு நாள் வாலி சூலி செல்வி சொல்லுகிறாளே, அக்கா காட்டத்தில் எத்தனை
என்ன என்ன தங்கை காடதிலே தனினா
கற்பழியாதே இருப்போம்,
காடதிலே தனினா கற்பதியாதே இருப்போ.
நாடுகின்ற ஆடவர்கள் நாடுகின்ற ஆடவர்கள்
ஆமா போடு, போடமா போடு, நாடுகின்ற ஆடவர்கள்
நமக்கு இனிமேல் ஆகாது.
நாடுகின்ற ஆடவர்கள் நமக்கினிமேலாகாதே.
பேடிகள் போல் இருந்தாலும் நம்ம பேடிகள் மாதிரி இருந்தால் அம்மா பேடிகள் போல் இருந்தாலும்
ஆமா, சொல்லு சொல்லு சொல்லு. ஆமா, பேடிகள் போலிருந்தாலோ
ஒரு பிள்ளை மேலே ஆசை உண்டு.
பேடிகள் போலிருந்தாலோ பிள்ளை மேலே ஆசை உண்டு.
அக்கா மூணு பேரும் காட்டுல வாழ்வோம்.
என்ன தங்கை? வாழ்வோம்.
ஆனா குழந்தை மேல ஆசை ஆசையா இருக்கு.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்ல புத்தி இருக்கா?
அறிவும் இல்லை, புத்தியும் இல்லை.
ரெண்டு இல்லாம தானே இப்படி காட்டுல ஓடி சுத்துறோம்.
நீ எனக்கு அக்கா பாத்தியா?
ஆமா தங்கச்சி.
நான் உனக்கு தங்கச்சி.
ஆமா, நீ எனக்கு சின்ன தங்கச்சி, அவ செல்ல தங்கச்சி.
இவ அதோட சின்ன தங்கை. நம்ம மூணு பேரும் காட்டிலே வாழ்றோம்.
ஆமா, வேண்டவே வேண்டாம்.
ஆண்கள் வேண்டாம், கல்யாணம் வேண்டாம்.
சரி, என்ன
ஆனா ஒரு பொண்ணா பிறந்தவங்களுக்கு குழந்தை வேணும்.
அது கட்டாயம் வேணும் தான்.
இவ்வளவு பேர் இருக்காங்க, பாட்டியை கூப்பிட்டு கேளு, குழந்தை வேணுமா?
ஆ,
வேணும்.
இப்ப பாட்டியை கூப்பிட்டு கேட்டா பாட்டியும் வேணும்னு சொல்லுவாங்களா?
பாட்டிக்காரி பிறக்கும், பேரம்பேத்தி வேணும்னு கேட்பாங்க.
எந்த பாட்டிக்கு வேணும்னு பார்த்தேன். பேரன் பேத்தி வேணும்னு கேட்பாங்களா?
முட்டாள் முட்டாள்.
நான் தானே இனிமே பாட்டிக்கு எப்படி பிறக்கும்னு பார்த்தேன்.
குழந்தை வேண்டான்னு யாருமே ஆண் என்ன பெண் என்ன குழந்தை வேணும்னு கேட்பாங்க.
சரிதான். ஆமா,
நமக்கு முப்பத்தஞ்சு வயசு தொட போகுது.
தொட போகுது.
ஆனா நமக்கு கல்யாணம் தான் வேண்டாம்,
கல்யாணம் வேண்டாம், ஆண்கள் வேண்டாம், ஆனா கை குழந்தை எப்படி கிடைக்கும்?
பிள்ளை பெற்றே ஆக வேண்டும்.
எப்படி நீ பெற முடியும் நாம?
நமக்கெல்லாம் மேலந்த சிவன், அவரை நோக்கி தவம் இருந்து சிவத்தை நாடினால் குழந்தை கிடைக்கும்.
சரிதான். ஆமா, சரிதான்.
தவம் இருக்க போலாமா?
போகலாம் மக்கா, நான் வர்றேன்.
ஏ நீ வரியா? மூன்று பேரும் காட்டிலே வந்தார்கள்.
சரிதான்.
தவ பீடம் ஏற்படுத்தி தவம் செய்ய தொடங்கினார்.
ஆமாம்மா.
கற்றடித்து மணல் கோடி
கரையான் போற்றேனும் வேடுமா
ஏற்ற முள்ளே செவி
எறும்புகள் போயுனியேருக்கு
முப்பங்கொடி முளைத்த புல்லு
முதுகு தனில் கொடி படரே
வாக்குடைய முதுகு
வாக்குடைய முதுகு தன்னில்
வடவால் போய்
வாக்குடைய முதுகு தன்னில்
வாக்குடைய முதுகு.
வடவால் போய் விழுமோன்றே.
அக்கா தவம்னா தவம்,
என்ன தங்கை? ஏ அப்பா, எல்லாம் மொட்டை கொட்டை தவம்.
அது கிழங்குல இருக்க டபுள், இது தவம்.
சரி. ஏ அப்பா, பெண்கள்லாம் சூப்பரா தவம் இருக்காங்க.
சிவ தவம் அப்படின்னா சாப்பிடல, தூங்கல, பிறரை பற்றி யோசிக்கல, பேசல.
சரி. ஆமா, சரிதான். ஆமாம்மா, அதானே.
நமக்கு தேவை குழந்தை. சிவாய நமக, ஓம் நமச்சிவாயே.
சரிதான்.
சிவாய நம என்று சொல்வார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லையா?
இல்லை இல்லை அம்மா.